நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம சீனு வந்து வசமாக வந்து மாட்டிக்கிட்டாரு நம்ம ரகுராம் கிட்ட. அது மட்டும் இல்லாமல் நம்ம மாயா வந்து கையில் சரக்கு பாட்டிலோடு வந்து மாட்டிக்கிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து சீனு வந்து யாருக்குமே தெரியாமல் நம்ம வந்து ரூமுக்குள்ளே கூட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவும் ஜானகியும் உள்ளே கூட்டு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. உள்ள ரூமுக்குள்ளே கரெக்டாக போக போகிறாங்க. அந்த டயத்தில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம பத்மா வந்து ரூமை விட்டு வெளியில் வந்துடுறாங்க. வெளியில் வந்தோடனே பார்த்துடுறாங்க சீனு வந்து கைத்தாங்களாக கூட்டு போய்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்துக்கிட்டு அண்ணி என்ன பண்ணுறீங்க, என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வராங்க. ஏ பத்மா கத்தாத, ஒன்றுமே ஆகலை, சீனு வந்து கொஞ்சம் சரக்கு அடிச்சிருக்கான், அதனால் உள்ளே கூட்டு போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது சரக்கு அடிச்சிருக்கானா, அவனுக்கு வந்து இந்த பழக்கமே கிடையாதே, அவன் எப்படி இப்படியெல்லாம் சரக்கு அடிப்பான், இல்லை அடிக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏ உண்மையை தான் சொல்கிறேன், தயவுசெய்து கத்தாத, உங்கள் அண்ணனுக்கு தெரிஞ்சுன்னா பெரிய பிரச்சனை ஆயிரும், தயவுசெய்து கொஞ்சம் அமைதியாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன நீ பேசிக்கிட்டு இருக்கீங்க, அவனுக்கு வந்து இந்த பழக்கமே கிடையாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த மாயா கூட சேர்ந்ததுலேருந்து இவன் சரியே இல்லை, மாயா தான் இவனை வந்து கெடுத்துட்டா, இதை வந்து அண்ணனுக்கு கண்டிப்பாக சொல்லியே ஆகணும், அண்ணே அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. ஏ பத்மா அமைதியாருன்னு சொல்கிறேன்ல, அவருக்கு தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ எதுக்கு அவர் கூப்பிட்டுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ணி இது வந்து அண்ணனுக்கு தெரிஞ்சே ஆகணும், அண்ணே அண்ணே எங்கண்ணே இருக்கீங்க வாங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவர் பார்த்துக்கிட்டோம்னா என்னடா சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு மெதுவாக எந்திரிச்சு வராரு ரூம்லேருந்து. இங்கிட்டு பார்த்துக்கிட்டோம்னா அந்த நேரத்தில் சீனு வந்து அம்மா சரக்கு வேணுமா சரக்கு வேணுமான்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்காரு. உடனே அந்த இடத்துல வந்து ரகுராம் வந்து வந்துடுறாங்க. ரகுராம் வந்தவொடனே பார்த்தா குடும்பத்தில் உள்ள எல்லாருமே வந்துடுறாங்க. வந்தவொடனே அண்ணே பாத்தியானே சீனுவோட நிலைமையை பாத்தியானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மாமா சரக்கு வாங்கி கொடுங்க மாமா, எனக்கு சரக்கு அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம சீனு வந்து போய் ரகுராம் கிட்ட வந்து கேட்குறாங்க. ரகுராமுக்கு வந்து டென்ஷன் ஆயிடுது. டேய் என்னடா நீ உன்னை நல்லவன் வல்லவன் சொல்லிட்டு அந்த புவனேஸ்வரி கிட்ட வந்து உனக்கு சப்போர்ட் பண்ணி வந்து பேசிக்கிட்டு வந்தா நீ என்னடா இப்படி வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து டென்ஷன் ஆகுறாரு. மாமா எனக்கு சரக்கு வேணும் மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல கத்திக்கிட்டே இருக்காங்க. டேய் இதுக்கு மேலே அதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தேன்னா உன்னை அடி கொன்று விடான்னு சொல்லிட்டு கையை வாங்கிட்டு அடிக்க போயிடுறாங்க. அந்த நேரத்தில் வந்து சிவராம் வந்து தடுத்துடுறாங்க. அண்ணே அண்ணே இருங்கண்ணே இருங்கண்ணே பேசுவானே, அவனே வந்து போதையில் இருக்கான், இந்த நேரத்தில் நம்ம என்ன சொன்னாலும் அவனுக்கு வந்து புரிய போகிறது கிடையாது, எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக பேசுவானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன சிவராம் பேசிக்கிட்டு இருக்க, இவன் வந்து நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஊர் முழுக்க வந்து இவனுக்காக சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கேன், ஆனால் அந்த புவனேஸ்வரி சொன்ன மாதிரியே வந்து இவன் குடிகார பயலாக தானே இருந்திருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல ரகுராம் வந்து சொல்கிறாங்க. அண்ணே நீங்கள் அப்படி சொல்லாதீங்க, இவன் வந்து குடிகாரன் கிடையாது, இவன் இதுக்கு முன்னாடி நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், இதுக்கு முன்னாடி என்னைக்காவது வந்து சீனு வந்து குடிச்சிருக்கானா, அவன் யாராவது குடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவனை பற்றி யாராவது அப்படி சொன்னாங்களா? எல்லாத்துக்கும் காரணமே வந்து அந்த மாயா தானே. மாயா வந்ததுக்கப்புறம் தான் இவ வந்து இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான், மாயா தானே இவளுக்கு வந்து சரக்கெல்லாம் வாங்கி கொடுக்கா, மாயா தானே இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல வந்து ஜானகி வந்து சொல்கிறாங்க, ஏய் பத்மா தெரிஞ்சால் பேசு, நீயாவது ஏதாவது பேசிக்கிட்டே இருக்காத, இவன் தான் ஒயின் ஷாப்பில் போய் குடிச்சிட்டு வீட்டுக்கு வர முடியாமல் அங்கேயே உட்காந்துக்கிட்டு இருந்தான், இவனை போய் கூட்டு வந்ததே மாயா தான், மாயா பற்றி தப்பாக பேசாத, மாயா தான் வந்து இவனை பத்திரமா வீட்டுக்கே கூட்டு வந்தா சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஜானகி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ணி நீங்கள் வந்து எப்போ பார்த்தாலுமே வந்து அந்த மாயாக்கும் அந்த கதிருக்கும் தான் சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கீங்க, நம்ம குடும்பத்தில் இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, அப்படி நடந்தும் நீங்கள் வந்து உங்கள் தங்கச்சி மகளுக்கு தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கோவப்பட்டு பேசுகிறாங்க.
இங்கே பாரு, நான் வந்து யார் பக்கம் நியாயம் இருக்கோ அதை தான் பேசிக்கிட்டு இருக்கேன். சீனுவை வந்து யாருமே வந்து குடிக்க வைக்கல, அவனாக தான் குடிச்சிருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம பத்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தா மாயா வந்து கையில் ஒரு பேக்கோட வந்துடுறாங்க. அண்ணே பாத்தியானே, இந்தா வந்துட்டானே, நம்ம வீட்டில் இருக்க நட நடக்கிற கு பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே காரணம் இவ தானே. அது மட்டும் இல்லாமல் இப்போ கூட அந்த பைக்குள்ளே வந்து சரக்கு பாட்டில் தானே இருக்கும், சரக்கு தானே வாங்கிட்டு வந்து சீனுவை குடிக்க வச்சு குடிக்க வச்சு இவ தானே அழிச்சிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, தேவையில்லாமல் வந்து மாயா பற்றி அப்படிலாம் பேசாத அப்படின்னு சொல்லி ஜானகி சொல்கிறாங்க. அண்ணி உங்களுக்கு என்ன தெரியும், இப்போ பாருங்கள் அந்த பேக்கை ஓங்கி போய் அந்த பேக்கை வந்து பிடுங்குறாங்க. அதாவது மாயா கையில் ஒரு பேக் வச்சுருக்காங்களா, அதை பிடுங்குறாங்க. பார்த்தா உள்ளேருந்து சரக்கு பாட்டில் வந்து கீழே விழுந்து உடையுது. அதை பார்த்தோன்னே எல்லாத்துக்குமே பயங்கரமான ஷாக் ஆயிடுது. என்னடா மாயா கையில் வந்து சரக்கு பாட்டில் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணே பார்த்தீங்களாண்ணே கையில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு சரக்கு பாட்டில் தானே வாங்கிட்டு வந்திருக்கா, நீ நான் சொன்னேன் நீங்கள் கூட நம்பலையில, பார்த்தீங்களா இவ தான் சரக்கு வாங்கிட்டு வந்து இப்படி கொண்டு வந்து கொடுத்து நம்ம சீனுவை கெடுத்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சீனு வந்து கத்துறாரு, ஐயோ மாமா சரக்கு பாட்டில் உடஞ்சி போச்சு, நான் இப்போ சரக்குக்கு எங்கே போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் கத்துற மாதிரி தான் காட்டுறாங்க. இவர் பார்த்தா முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்காரு ரகுராம் வந்து நம்ம மாயாவை. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.